Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசம் அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். வீடியோ வந்து ஒரு 4 நாள் கழிச்சு தான் வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா என்னால் பேசவே முடியல, கோல்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தொண்டை வந்து ரொம்ப கட்டிகிட்ருக்கு. என்ன தான் மாத்திரை சாப்பிட்டாலும் கிளியராகவே இல்லை. அதுக்கு ஏதாவது நாட்டு வைத்தியம் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்திருக்கோம். தைப்பூசத்து அன்னைக்கு எவ்வளோ பேர், நிறைய பேர் வந்திருந்தாங்க கிரிவலத்துக்கு. இப்போ நம்ம கிரிவல பாதை தான் பார்த்துட்ருக்கோம். தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமையாக வரவே சரி நாங்கள் வந்து என் பெரிய பையன் வந்து திருவண்ணாமலை தான் படிக்கிறான். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவனை பார்க்க தான் நாங்கள் வந்துட்டு குழந்தைய கூப்பிட்டுக்கின்னு அப்படியே கோயிலுக்கு வரலாம் அப்படின்னு நாங்கள் வந்திருந்தோம். நாங்கள் வந்து இந்த வீடியோ டைம் பார்த்திங்கன்னா எடுக்கும்போது மணி ஒரு 11 மணிக்கு இருக்கும். அப்போ தான் ஜனங்க வந்து அதிகமாக வந்துட்டு இருந்தாங்க. செம்ம ரஷ்ஷாக இருந்ததுங்க. நீங்கள் யாரெல்லாம் கிரிவலத்துக்கு வந்திருந்தீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். நான் அங்கேருந்தே லைவும் போட்டேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணாமலையார் கரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோஷம் போட்டுக்கிட்டே நடந்தாங்க. அந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டே நடந்தால் வந்து வேகமாக நடந்துடலாம். நம்ம ஊர்க்கதையெல்லாம் பேசக்கூடாது, சாமியை பற்றி பேசிக்கிட்டே நடந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நடக்கிறதே தெரியாது. அப்படியே ஜாலியாக நடந்து போயிடலாம். நானும் கிரிவலம் இது வரைக்கும் 5 டைம் போயிருக்கேன். யாரெல்லாம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் போயிட்டு கிரிவலம் போயிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இப்போது ஜனத்தை தான் பார்த்துட்ருக்கோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கிட்ட வந்து நம்ம வந்துட்டோம். நடந்து தான் எடுத்துகிட்ருக்கோம். அண்ணாமலையாருடைய தேர் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதோட அடுத்த வருஷம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. உங்கள்கிட்ட நான் பேச பேச பாருங்கள், எனக்கு அந்த தொண்டை அப்படியே கட்டிகிட்டே வருது. அது ஏன் தானே தெரியல. எவ்வளவோ நானும் கஷாயெல்லாம் கூட வச்சு குடிச்சு பார்த்துட்டேன். அப்போ கூட எனக்கு அது கிளியர் ஆகவே இல்லை. எத்தனை தேர் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே வந்து ரொம்ப விசேஷம் பார்த்திங்கன்னா இந்த கரும்பு தொட்டில் தாங்க ரொம்ப விசேஷம். நிறைய பேர் வந்து கரும்பு விற்றுட்ருக்காங்க பாருங்கள். வேண்டுதல் வச்சு குழந்த பிறக்கணும் அந்த மாதிரிலாம் வேண்டுதல் வச்சு அந்த கரும்பில் வந்து தொட்டில் குழந்தைய படுக்க வச்சு கோயிலை சுற்றி வராங்க. அது ரொம்பவே விசேஷமாக இருக்குது இங்கே அண்ணாமலையார் கோவிலில். அன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி வந்து வேண்டுதல் வந்து நிறைவேற்றினாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது அப்படின்னு. நம்ம கோபுர தரிசனம் கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ள சாமி பார்க்க முடியலனா கூட காலையில் நம்ம கோபுர தரிசனம் பண்ணிங்கன்னா அவ்வளவும் புண்ணியம் நமக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப பேச விரும்பலை. பேச பேச தொண்டை ரொம்ப கட்டுது, என்னால் முடியல. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ணாமலையாருக்கு அரோகரா. நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. யாரெல்லாம் கிரிவலம் வந்திருக்கீங்க, இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை அப்படின்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அன்றைக்கி ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. தைப்பூசம் அன்றைக்கி தான் நம்ம வந்து இந்த வீடியோவை எடுத்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
இந்த வியாபாரிகள்லாம் கொஞ்சம் ஓரமா, கடையை கொஞ்சம் ஓரம் கட்டுப்பா. அந்த பக்கமா இருக்க ரைட்ல வந்து பேரிகார்டு போறாங்கம்மா, கொஞ்சம் ஓரங்க தள்ளி, அந்த கடையெல்லாம் கொஞ்சம் ஓரம் தள்ளி வை.
மூவ் பண்ணுமா. இந்த உண்டியல் பக்கத்தில் நிற்கிறீங்க பாருங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. அடுத்து உங்களுக்கு வழி விடுங்க. கற்பூரம் கொளுத்துட்டு மூவ் பண்ணிட்டே இருக்கணும். தரையில யாரும் கொளுத்த கூடாது, தீபம் தரையில கொளுத்த கூடாது. ஸ்டாண்டில் தான் தீபம் கொளுத்தணும். பின்னாடி நிறைய க்ரௌடு வரதுனால மூவ் பண்ணிட்டு போங்க. கடையை வச்சு வியாபாரம் பண்ணுங்க. கொஞ்சம் தள்ளி ஓரமா வச்சுங்க. வா, அந்த உண்டியல் பக்கத்துல ரொம்ப நேரம் நிக்காதம்மா, மூவ் பண்ணுமா. வா, உங்க தான் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. கற்பூரம் கொளுத்து சாமி கும்பிட்டா போயிட்டே இருக்கணும். ரொம்ப நேரம் நிற்க கூடாது. அடுத்தவங்களுக்கும் இடம் விடணும். பக்தர்கள் வந்து காவல்துறை அறிவிப்பு, சாமி கும்பிட்டதும் மூவ் பண்ணிட்டே இருங்க. ரொம்ப நேரம் நிற்காதீங்க. க்ரௌட் அதிகமாக இருக்கிறதுனால மூவ் பண்ணுங்க. உங்களுடைய நகைகள், செல்போன், பேகு, உங்களுடைய உடைமைகள் எல்லாம் பாதுகாப்பாக பார்த்துங்க. சாமி கும்பிடும் போது திருடர்கள் வந்து உங்களுடைய பொருளை களவாட வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்களுடைய தங்க நகைகளையும் விலை உயர்ந்த செல்போன்களையும் பாதுகாப்பாக பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு காவல்துறை அன்பான வேண்டுகோள், தீபம், கற்பூரம்.
அதெல்லாம் நம்ம அவங்க என்ன வியாபாரம் பண்ணுறோம்.
ஒரு டைம் சொன்னா மூவ் பண்ணோம். அதுக்குன்னு இடம் இருக்கு பாருங்க, அங்கே போய் கொளுத்துங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட வந்திருக்கோம்.
காவல்துறை.
என் பெரிய பையனே இதில் வந்து ஜாயிண்ட் ஆவான் பாருங்கள். நாங்கள் வந்து அண்ணாண்ட பக்கம் 2 பேர் வந்து வீடியோ எடுத்திருந்தோம். நானே என் பெரிய பையனும், இந்த பக்கம் அவங்க அப்பாவும் சின்ன பையனும் எடுத்திருந்தாங்க. இப்போ 4 பேரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி தான் வந்து எடுத்துகிட்ருக்கோம், ஃபோட்டோ. இது என் பக்கத்தில் நின்றுட்டுருக்கார் பாருங்கள், அவர் தான் பெரிய பையன். நிறைய பேருக்கு தெரியல யாருன்னு கேட்டிருக்கீங்க. அவன் தான் என் பெரிய பையன். திருவண்ணாமலையில் +1 படிக்கிறான். இப்போ வந்து பாருங்கள், ராஜகோபுரம் கிட்ட வந்து காமிக்கிறேன். கோயில் உள்ள செம்ம ரஷ்ஷுங்க. இன்றைக்கி ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது கோயில் உள்ள. சரி, கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே அன்னபூர்ணி ஹோட்டல் இருக்குது. இப்போ நம்ம போகிறோம் பார்த்தீங்களா, இந்த வழியிலேயே வந்து அன்னபூர்ணின்னு ஹோட்டல் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, பாய். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.